ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், ஃபேமிலி ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லி. சவுதியில் இப்படி தான் இருக்கு ஃபேமிலி ஏரியாவெல்லாம். சவுதி தெரியாதாக்கள்லாம் பார்த்துக்கலுங்க. ஃபேமிலி ஏரியா எல்லாம் பெரிய பெரிய கட்டடம் தான், பெரிய பெரிய கட்டடமாக தான் இருக்கு. பாருங்கள், கிளியராக விளங்குதா தெரியாது, வண்டி ஓடுறேன் பாருங்கள். புது புது வீடுலாம் கட்டுப்பாடுது. இது ஸ்கூல். இங்கே ஸ்கூல் இப்படி தான் இருந்துச்சு. பெரிய ஒரு ஸ்கூல் பாருங்கள். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் வீடியோவுக்கு தர ஆதரவுக்கு தான் எனக்கு வீடியோ அப்டேட் பண்ணலும். வீடியோ போடணுமா போட வேணாம்னு சொல்லி நீங்கள் தான் முடிவு பண்ணணும். வீடியோ நீங்கள் பார்த்து லைக் கமெண்ட் பண்ண தான் எனக்கு வீடியோ போட இயலும். சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு என்னென்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க இன்றைக்கு? வீட்டில் என்ன விருந்து, என்ன சமையல் எல்லாம் சொல்லுங்கள். நான் இப்போ தான் கடைக்கு சாப்பிட போகிறேன், சாப்பிட்டு வரோம்னு சொல்லி. இன்றைக்கி உங்களோட வீட்டில் என்னென்ன விசேஷம், என்ன சமையல் எல்லாம் சொல்லுங்க. கடைக்கு இங்கே வக்காலான்னு சொல்லுவாங்க அரபால. இது எல்லாம் ஃபேமிலி ஏரியா தான் பாருங்க. இதுதான் கடை. சவுதியில் உள்ள கடையெல்லாம் கடைக்கு போய் வந்தாச்சு.
தன்னால் வீடியோ எடுக்கிறது சரியான கஷ்டம். வண்டி ஓடி ஓடி எடுக்கணுமே கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஒரு வீடியோ எடுக்கிறது பெரிய கஷ்டம் தான். ஏன்னா பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக ஃபேமிலி ஏரியா தான். என்ன பெரிய பெரிய கட்டடம் இங்கே, எல்லாம் பெரிய கட்டடம். எல்லா ரோட்லேயும் வண்டி தான் பாருங்க. எப்படி வண்டி ஒரு வீட்டில் ஒரு 5-6 வண்டி இருக்குங்க. எப்படி நிப்பாட்டி நிப்பாட்டி வச்சுக்கலாம் பாருங்கள். உங்களுக்கு கிளியராக விளங்குதா தெரியாது. பாருங்கள் எப்படி வண்டி. ஒரு வீட்டில் 6-7 வண்டி ஒரு ஆளுக்கு. சரியான காசுன்னு சொல்லாக்களுக்கிட்ட பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த கார் இந்த வண்டியெல்லாம் நம்ம நாட்டில் இருக்குமா இல்லையே தெரியாது. ஆடி BMW Lexus. ஒரு வீட்டில் எப்படியும் லெக்ஸஸ் 2-3 கிட்டே இருந்துச்சு. GMC எவ்வளோ வண்டின்னு தெரியுமா இங்கே? சும்மா வீடை கட்டி கட்டி தான் போடுறாங்க. ஆனால் யாரும் குடியிருக்கிறல இங்கே வீட்டில். வாடகை கொடுத்துருவாங்க வீடு கட்டி கட்டி. சிக்கா வாடகை வீடுக்கு இங்கே சிக்கான்னு சொல்லுவாங்க அரபாவில். பாருங்கள் எப்படிக்குன்னு சொல்லி. இந்த இதெல்லாம் புதுசாக கட்டுற இடம் தான். இதெல்லாம் கட்டி கட்டி அப்படியே விட்றது தான். சரி, நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் இந்த வீடியோ பிடிக்குன்னு சொல்லி. சரி ஃப்ரெண்ட்ஸ்.